கன்னிப்பெண்ணாக வந்தவளாம் என் தாயி சமயபுரத்தில் வாழ்பவளாம் முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்காதங்கையில இரண்டாவது பிறந்தவளாம் என் தாயி சிவகங்கை சீமைய கட்டி ஆள்பவளாம். அவ குறத்தி மகளானவளாம். அவ தன்னைத்தான தலை குனிஞ்சு நிற்பவளாம். அவள் ஆயிரமான சட்டி தூக்கி வருபவளாம். என் தாயி கத்தாழ செடி ஓரம் காத்திருந்தவளாம். அவ கம்மாக்கார ஓரத்திலிருந்து அருளி விழிப்பவளாம். என் தாயி தாயமங்கலத்தில் வாழ்பவளாம் முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில மூன்றாவது பிறந்தவளாம் என் தாயி சிவகங்கை சீமைய கட்டி ஆள்பவளாம். அவ திருப்பவன சோலைக்கில் அமர்ந்தவளாம். அவ தென்னமர சோலைக்கில் அமர்ந்தவளாம். அவள் அடைக்கலம் காத்த ஐயனாருக்கு காவல் புரிய வந்தவளாம். அவள் அரக்கனை அழிப்பதற்கு அவதாரம் எடுத்து வந்தவளாம். அவ வெள்ள நல்ல குதிரை குடுபிடிக்க ஆத்தாளுக்கு வேர்த்தோனுக்கு கொட்டுதம்மா, ஆத்தாளுக்கு வெயில் உனக்கு அடிக்குதம்மா. அவ பத்துக்காளி என்று சொல்வார்களாம். அவளை பவளக்காளி என்று சொல்வார்களாம். ஆத்தாள பாவாடக்காளி என்று சொல்வார்களாம். அவளை மயானக்காளி என்று சொல்வார்களாம். எந்தாயி மடப்புரத்தில் வாழ்பவளாம் பத்திரகாளி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில நான்காவது பிறந்தவளாம். ஆத்தா சதுரகிரி மலையிலிருந்து வந்தவளாம். அவள் பாலாத்து தண்ணியில் வந்தவளாம். அவள் காட்டாத்து தண்ணியில் வந்தவளாம். 90 போடாதியா பூசாரி ஐயா, அப்புறமா போடுங்க ஐயா. அவ காட்டாத்து தண்ணியில வந்தவளாம். அவ வரட்டாத்து தண்ணியில் வந்தவளாம். அவ பச்சை பொண்ணாக வந்தவளாம். அவள் இருபுறம் பனந்தோப்பில் சுயம்பாக அமர்ந்தவளாம். எந்தாயி சாணம் புறக்க போகையில உள்ளிருந்து வெளியே வந்தவளாம். எந்தாயி இருக்கன்குடியில் வாழ்பவளாம் முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்கா தங்கையில ஐந்தாவது பிறந்தவளாம். எந்தாயி மதுரை மாநகரத்தை கட்டி ஆள்பவளாம். அவள் அழகர் மலை உச்சியில வாழ்பவளாம். அவள் தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பவளாம். அவள் நூபுரகங்கை கொண்டு வருபவளாம். எந்தாயி தீர்த்தக்கரையில வாழ்பவளாம் பொன்றாக்கு வாராளம்மா.
அந்த ஏழு அக்கா தங்கையில ஆறாவது பிறந்தவளாம் எந்தாயி கேட்டவரம் தருபவளாம், அள்ளிவரம் தருபவளாம். அவள் அன்றே பிறந்து அன்றே அழிந்தவளாம். அவள் கேட்டாதி வருபவளாம். அவள் மயானக்காளி என்று சொல்வாராம். அவர் கடற்கரை ஓரத்திலிருந்து அருள்வளிப்பவளாம். அவர் உள்ளே கள்ளனானவளாம். சிவன் பாதி சக்தி பாதி என்று அமர்ந்து அருளிப்பவளாம். அவளை மஞ்ச கோட்டு காளி என்று சொல்வார்களாம். அவளை தசரா காளி என்று சொல்வார்களாம். என் தாயி குலசை நகரில் வாழ்பவளாம். முத்தாளம்மா, முத்தாளம்மா வாராளம்மா.